அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு டிஃபன். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி 3 பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். மூணுமே வந்து அரை அரை டம்ளர் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து மூணுமே 100 கிராம். பாசிப்பருப்பு 100 கிராம், துவரம் பருப்பு 100 கிராம், அதே மாதிரி கடலைப்பருப்பு வந்து 100 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பவுலில் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மூணையுமே நம்ம ஒரு தடவை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாமே நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெந்நீரில் தான் ஊற வைக்கிறேன். பருப்பு வந்து நல்லா ஊறி வரும். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த 3 பருப்புமே ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பருப்பு வந்து நல்லா ஊறுறதுக்குள்ளே இங்கே வந்து நல்லா ஒரு அகலமான அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கோம். அதில் வந்து நான் இன்றைக்கி பாருங்கள் 3 டம்ளர் வந்து நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி 1.5 டம்ளர் வந்து அரிசி மாவு எடுத்துக்க போகிறேன். ஒரு டம்ளருக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி, அதுதான் ரேஷியோ. நம்ம வந்து 1.5 டம்ளர் அரிசி மாவு எடுத்தனால அதுக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். மொத்தமாக வந்து 1.5 டம்ளர் கிட்ட நம்ம பருப்பும் எடுத்திருந்தோம். 3 பருப்பும் அரை அரை டம்ளர் 1.5 டம்ளர், அதுக்கு வந்து 1.5 டம்ளர் மாவு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் பாருங்கள் இந்த மாதிரி நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் செஞ்சால் இன்னும் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம உப்பையும் சேர்த்தாச்சு. இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவை சேர்த்துக்கலாம். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த 1.5 டம்ளர் அரிசி மாவு அதை வந்து பாருங்கள் சைட் பை சைடாக நம்ம வந்து மாவை ஆட் பண்ண ஆட் பண்ண கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா டக்குன்னு வந்து கெட்டி தட்டிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் அந்த 1 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்க்க சேர்க்க அப்படியே வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். இன்னொரு அரை டம்ளர், மொத்தமாக வந்து 1.5 டம்ளர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். மாவை வந்து ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து நீங்கள் இதை கிளறினாலே எல்லாமே நல்லா பைண்டாகி வந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ற மாதிரி பாருங்கள், நல்லா கெட்டியாக இந்த அளவுக்கு வந்திருக்கு. எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம வந்து கலந்தாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறணும். அதனால நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் நம்ம வந்து இதை கொட்டிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். அதனால் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டு நல்லா ஆற வச்சுருங்க.
நம்ம தட்டில் வந்து ஆற வச்ச மாவு பாருங்கள் எல்லாமே நல்லா கூலாகிடுது. கூலானதுக்கப்புறம் கையில் வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பாருங்கள் இப்படி வந்து நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்துக்கும் பாருங்கள் நாங்கள் வந்து இந்த சைஸில் உருண்டைகள் உருட்டியிருக்கோம். இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க, நல்லா சின்ன சின்னதாக இப்படி வந்து நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அந்த உருண்டைகள் பாருங்கள் நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டியாச்சு. பாருங்கள், நான் வந்து இட்லி பிளேட்டில் 2 இட்லி பிளேட் வந்து எங்களுக்கு வந்திருக்கு. 2 இட்லி பிளேட்லையும் நம்ம ரெடி பண்ண உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து செட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், தண்ணி வந்து லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த இட்லி பிளேட்ஸ் ரெண்டையுமே வந்து நம்ம அப்படியே உள்ளே பிளேஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தையும் மூடி வச்சுருவோம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் எல்லாமே. இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் ஆகிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லா உருண்டைகளுமே நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வெளியே வச்சிடலாம். 2 பிளேட்டையுமே நம்ம எடுத்து வெளியே வச்சாச்சு. இது எல்லாமே கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கப்புறம் நம்ம அந்த உருண்டைகள்லாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும். இங்கே வந்து கரெக்டாக ஒரு 1 hour ஆகிடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட பருப்பு எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் இதை வந்து இப்போ நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இதை வந்து தண்ணி இல்லாமல் தான் நம்ம வந்து அரைச்சி வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா ஒரு அகலமான ஃபில்டரில் இந்த மாதிரி நம்ம பருப்பை கொட்டியாச்சு. ஒரு 5 நிமிஷம் இதை வந்து அப்படியே விட்டுருங்க. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகி வரட்டும். 5 நிமிஷம் பருப்பில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகிடுத்து பாருங்கள். அதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்குறதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், ஒரே ஒரு பச்சை மிளகா. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே வந்து கொஞ்சமாக மட்டும் மஞ்சள் பொடி அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம அந்த கோலி உருண்டைக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த பருப்புக்கு தனியாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் நல்லா கெட்டியாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இங்கே வந்து நல்ல ஒரு அகலமான கடாயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து இப்போ நல்லா ஹீட் ஆகிடுது. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையும் அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா தாளிச்சதும் பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பருப்பு விழுதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயிலே நம்ம வந்து நல்லா வதக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம நல்லா வதக்க வேண்டிதான். ஒரு 10 நிமிஷமாவது அடுப்பை வந்து நம்ம லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்கணும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கெட்டியாக இருக்குது. நம்ம வதக்க வதக்க நல்லா வந்து தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா உதிரி உதிரியாக வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். நான் வந்து இன்றைக்கி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிட்டு இந்த மாதிரி கடாயில் போட்டு நான் வதக்குறேன். நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி முடிச்சுட்டு அதை வந்து சின்ன சின்னதாக தட்டி வேட்டில் வச்சு எடுத்து கூட நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இதை வந்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த இட்லி பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சது எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அதில் ஒரு உருண்டை எடுத்து நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அந்த உருண்டை நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடியாகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம எடுத்து வச்சிடலாம் ரெடியாக. ஒரு 10 நிமிஷம் பாருங்கள், நல்லா கைவிடாத நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். எப்படி நம்ம வந்து இதில் சேர்த்தோம், இப்போ வந்து நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த கோலி உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே நல்லா வதக்க வேண்டியதான். அந்த உருண்டைகள் வந்து உடையாமல் அப்படியே வந்து நம்ம மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு இது எல்லாமே சேர்ந்து அப்படியே இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ரெடி ஆகிடும். கொஞ்சம் பைண்டாகி வரட்டும். இந்த டிஃபன் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பருப்பெல்லாம் நம்ம சேர்த்து போட்டு இந்த உருண்டைகளோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே கலந்து விட்டுப்போம். ஒரு 2 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளோட சூப்பரான உசிலி கொழுக்கட்டை ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். நல்லா அந்த பருப்போட அந்த உருண்டைகளை சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த டிஃபன் ரெசிபியும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.